Hello friends, welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரட், பீட்ரூட், தேங்காய் வச்சு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். தேங்காய் நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணும். அடுத்து பீட்ரூட்டில் நமக்கு அயன் சத்து அதிகமாக இருக்குது. கேரட்டில் நமக்கு வைட்டமின் ஏ இருக்கிறதால கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லதுங்க. வாங்க இந்த ஹெல்த்தி ட்ரிங்க் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Juice செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ஒரு கப் பீட்ரூட் துருவல், ஒரு கப்பு கேரட் துருவல் எடுத்திருக்கேன், அரை கப்பு வெல்லம், அடுத்தது பாதாம் முந்திரி பத்து பன்னெண்டு எடுத்திருக்கேன், ஒரு கப்பு தேங்காய். இப்போ இது எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கேரட் துருவல், அடுத்தது ஒரு கப் பீட்ரூட் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஒரு கப்பு தேங்காய். அடுத்து ஸ்வீட்காக வெல்லம் அரை கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை, பனங்கல்கண்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பாதாம் முந்திரி இது ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரம் முன்னாடி ஊறி இருக்குது. இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காம மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணி நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாதி அளவுக்கு அரைப்பட்டிருக்கு. நான் இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்கு. பெரியவங்க இதை அப்படியே கூட குடிக்கலாம். குழந்தைங்க குடிக்கிறதா இருந்தால் இதை ஃபில்டர் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நான் வந்து ஃபில்டர் தான் பண்ண போகிறேன். ஒரு வடிகட்டியில் நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாமே நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். ஃபில்டர் பண்ணதை நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் வீட்டில் வளர்க்குற செடிக்கு நம்ம உரமாக யூஸ் பண்ணலாம். இப்போ நான் கிளாஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக இந்த ஹெல்த்தி ட்ரிங்க்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது தாராளமாக குடிக்கலாம். இது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.